ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு பொது தேர்வுக்கான ம தயாராகக்கூடிய மாணவர்களுக்கான அறிவிப்புகளை பற்றி நம்முடைய சேனலில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வகையில் CBSE கல்வி வாரியம் பொது தேர்வுக்கு தயாராகக்கூடிய, பொது தேர்வு எழுதுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு அறிவிப்பை தான் இன்னைக்கு கொடுத்துருக்கு. அது என்ன அறிவிப்பு, எப்படிப்பட்ட அறிவிப்பு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்முடைய நபர்கள், நம்முடைய நேயர்கள் பல பேர் நம்முடைய சேனலை பார்க்குறீங்க. அதிகமான எண்ணிக்கையில் நம்முடைய சேனல் ரீச் ஆகுது. ஆனால் சப்ஸ்கிரைபர் வந்து குறைவு. அதனால் உங்களுடைய ஆதரவை சப்ஸ்கிரைப் மூலம் வெளிப்படுத்துங்கள் என கேட்டுக்கொண்டு நம்முடைய விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன அப்படின்னா, தேர்வு அறைக்குள் மாணவர்கள் இனிப்பு மற்றும் பழங்கள் போன்ற போன்ற சாதனங்களுக்கு கொண்டு செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு CBSE தேர்வு வாரியம் அனுமதி கொடுத்துள்ளது. அதாவது பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் தேர்வு அறைக்குள் பழங்கள் மற்றும் இனிப்பு பலகாரங்களை கொண்டு செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு CBSE தேர்வு வாரியம் அனுமதி கொடுத்துள்ளது. அது எப்படி, யாருக்கு அப்படின்னா, தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் நீரிழவு நீரிழிவு அதாவது டயபெட்டிஸ் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தால் அப்படிப்பட்ட மாணவர்கள் தேர்வு அறைக்கு செல்லும் போது பழங்கள், இனிப்புகள் எடுத்து செல்ல அனுமதி வழங்கி CBSE தேர்வு வாரியம் உத்தரவிட்டுள்ளது. உங்க எல்லாருக்குமே தெரியும், பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வுகள் பிப்ரவரி பதினைந்திலிருந்து தொடங்குகிறது அப்படிங்கிற விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நிலையில டைப் ஒன் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் நீரிழிவு மாத்திரைகள் மற்றும் சாக்லேட், இனிப்பு, வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு போன்ற பழங்கள், சாண்ட்விச் அல்லது அதிக புரோட்டீன் கொண்ட உணவுகள், தண்ணீர் பாட்டில்கள், குளுக்கோமீட்டர், குளுக்கோஸ் சோதனை செய்ய உதவும் ஸ்ட்ரிப்ஸு மற்றும் தொடர்ச்சியான குளுக்கோஸ் கண்காணிப்பு இயந்திரம், பிளஷர் குளுக்கோஸ் கண்காணிப்பு இயந்திரம் மற்றும் இன்சுலின் பம்புகள் ஆகியவற்றை தேர்வறைக்கு மாணவர்கள் எடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு CBSE தேர்வு வாரியம் அறிவித்திருக்கு. ஸோ இந்த மாணவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இது குறித்து தேர்வுக்கு முன்னரே நிர்வாகத்திடம் தேர் தெரிவித்திருக்க வேண்டும், நிர்வாகத்திற்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டும்.
மாணவர்களுக்கு நோய், நீரிழிவு நோய், அதாவது சுகர் இருப்பதற்கான மருத்துவ சான்றிதழையும் சமர்ப்பித்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட மாணவர்கள்தான் இந்த மருந்துகளையோ இந்த பாட்டில்களையோ இந்த குளிர்பானங்களையோ எடுத்து செல்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். அது பற்றி CBSE இணையதளத்தில் குறிப்பிட்ட காலத்தில் பள்ளி பெ பள்ளி அல்லது மாணவர்கள் பெற்றோர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த மருந்துகளை எடுத்து செல்ல எனக்கு அனுமதி தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி CBSE தேர்வு வாரியம் பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுடைய நலன் கருதி அவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு ஒரு நல்ல ஒரு அறிவிப்பை இங்கு தந்திருக்கு. ஸோ இந்த அறிவிப்பை தான் இன்னைக்கு நம்ம நம்முடைய சேனல் வழியாக நம்முடைய நண்பர்களுக்கு நாம கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். எனவே இது போன்ற பயனுள்ள செய்திகளை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் மற்றொரு செய்தியோடு சந்திப்போம். Bye bye.